பாரு, காயெல்லாம் தட்டக்காய் முத்திச்சு, நல்ல காயாக பொறி. நம்ம காட்டில் போட்ட தட்டைப்பயிறு மொத மொதல் இன்றைக்கி தான் காய் அறுத்துருக்குறோம். போக போக நிறைய நல்லா காய்க்கும். இன்னைக்கு பச்சை அரிசி சோறும் பச்சை தட்டைக்கொட்டை கடையிலும் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தட்டைக்காயை உளிச்சு கொட்டையை எடுத்துக்கலாங்க. அப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா பச்சை அரிசி சோறு ஒரே சோறாக பொங்கி இப்படி பச்சை தட்டைக்கொட்டை கடைஞ்சி அந்த சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஆ. ஆ. ஆ.
அதுக்கு தான் இன்றைக்கி செஞ்சு சாப்பிடணும்னு காய் காலையில் போய் பொறிச்சிட்டு வந்துட்டோம்.
ஆ. <laughs> ஆமாம் அக்கா, நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ, இயற்கையாக வர்றது. நம்ம மருந்து இருந்து அதெல்லாம் எதுவும் அடிக்க மாட்டோங்க. பாருங்க, புது காய் அறுக்காண்டி எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கடையில் போய் வாங்கினாங்க ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி போயிடும், காய் வாடி போயிடும், அது நல்லா இருக்காது. இது காட்டில் பொரிச்ச காய் பாருங்க, பசியேன்னு எப்படி சூப்பராக இருக்குதுன்னு.
அப்போல்லாம் பச்சை காய் பொரிச்சிட்டு வந்து உளிச்சி கீரையும் பொரிச்சிட்டு வந்து அதை அழிச்சு கடைஞ்சி களி கிளறி சாப்பிடுவோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ யாரும் அந்த மாதிரி செய்யறதில்ல.
நாம் செய்யலாம். அப்போல்லாம் நாங்கள் போவோம் புருஷன் பொண்டாட்டி காட்டுக்கு, தட்டு ஒரு கத்தா அறுத்துக்குவோம்.
ஆ ஆ
பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அஞ்சாறு தட்டைக்காயை பொறிச்சு மடியில் வச்சுக்கிட்டு மாட்டுக்கு தட்டை அறுத்து கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை எடுத்துக்கிட்டு வருவேன். அதை கொண்டாந்து தட்டை போட்டுதும் அஞ்சாறு காயை உளிச்சு அஞ்சாறு கீரை போட்டு கடைஞ்சி களி கிளறி உருட்டி போட்டு அங்கே ஒன்று மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டு வந்துடுவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்ததை உக்காந்தாரு. அவர் சாப்பாடு போடுவேன், சாப்பிடுவாரு. அவர் சாப்பிடங்காட்டி நான் ரெண்டு உருண்டை களி சாப்பிட்டு போடுவேன்.
ஆ எப்போ சாப்பிடுவோமோன்னு இருந்திருப்ப.
சாப்பிட்டு தான் ரெண்டாவது ரெண்டாவது ஏங்க களி போட்டுக்கிறீங்களா கொஞ்சம் கொண்டாம்பாங்க.
ஆ ஆ
அதுக்குள்ள நான் ரெண்டு உருண்டை களி தின்னுபிட்டு தான் கொண்டு போய் போடுவேன்.
ஆ
ம் இப்பெல்லாம் யாரும் அப்படி சாப்பிட்றா?
எப்போ அவ்வளோ சீக்கிரமாக காய்கறி திங்கலான்னு தான்.
ஆ தட்டோட்டை உரிச்சிட்டுக்க பாருங்க, தண்ணி ஊற்றி நல்லா கழுவி பண்ணும்.
ஆ
பாருங்க, அந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி பண்ணணும் கொட்டையை.
அந்த வெள்ளை தோலெல்லாம் போகிற மாதிரி கழுவி.
ஆ இப்படி கழுவி எடுத்துக்கிட்டா சுத்தமாக இருக்கும்.
ஆ
கொட்டையை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது பாருங்க.
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம்.
சரி
எண்ணெய் காஞ்சிடுச்சு, சிறு வெங்காயம் போட்டு ஐம்பது கிராமம் வணக்கிக்கலாம். பூண்டு ஒரு கட்டி உளிச்சு போட்டுக்கலாம்.
சரி
காஞ்ச மிளகா தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
சரி
மூணு தக்காளியை அஞ்சு போட்டுக்கலாம்.
சரி
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
சரி.
தக்காளியெல்லாம் வணங்கின ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொட்டை போட்டு
தக்காளி வணங்கிடுச்சுங்க, தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு.
நல்லா கொதி வந்தால் உடனே கொட்டை போட்டுக்கலாங்க. உலக்காஞ்சிருச்சு, கொட்டை போட்டுக்கலாங்க. மூடி வச்சுக்கலாங்க. ஒரு கால் மணி நேரத்தில் நல்லா குப்பிடு வந்து போயிடும். பச்சை அரிசி எடுத்துக்கிட்டுங்க. நல்லா தண்ணியில் கொட்டி கழுவி அரிசி எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி தாங்க கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். பச்சை அரிசிலாம் தண்ணி ஊற்றி அப்போவே கழுவிக்கலாம். இப்படி நல்லா கழுவி பண்ணுங்க பாருங்க, விளையேன்னு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி பண்ணுங்க. கொட்டை வெந்துருச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. சாறு இருத்துக்கிட்டு கொட்டையை நல்லா கடைஞ்சி அந்த கடைஞ்ச தண்ணி அதுலேயும் ஊற்றிக்கலாம். தண்ணி கீழே ஊற்றக்கூடாது.
சோறுக்கு உட வச்சுக்கலாம். சீக்கிரம் கடை.
ஆ ஆ கடைஞ்சிட்றேன்
நல்லா உலகாயிட்டோம், மூடி வச்சுக்கலாம்.
பாருங்க, நல்லா கடைஞ்சிட்டேன். இப்படி தான் கடையணும்.
பாருங்க, கடைஞ்சிட்டேன். இதை நம்ம ஊற்றிக்கிட்டோம்னா ரெண்டாவது சட்டி வச்சு தாளிச்சிக்கலாம். உலக்காஞ்சி போச்சு, அரிசி போட்டுக்கலாம். சோறு வெந்து போச்சு, இறக்கி போடலாம். தட்டைப்பயிறு குழம்ப தாளிச்சிக்கலாங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். குழம்ப ஊற்றி தாளிச்சிக்கலாங்க.
வாசம் ஃபுல்லாக அடிக்குது கம கமனே.
வாசம் நல்லா இருக்கும். காத்தா வந்து எல்லாம் கடைஞ்சி தாளிச்சு எவ்வளோ பக்குவமாக பண்ணிருக்கிறேன்.
ஆ, அவ்வளோ சூப்பராக மணக்குது.
ஆ பாவாயே, சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ஆ சரி.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
சும்மா இருக்குமா?
இன்னும் தெங்க தெங்க ஆசையாகுது.
ம் ஆ சும்மாவா காலையில் பாரு குழம்பு வச்சு சுடு சுட எப்படி சாப்பாடு சாப்பிட்றோம், எப்படி இருக்கு, நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குதுல்ல.
பச்சை அரிசி சோத்துக்கும் பச்சை கொட்டை குழம்புக்கும் சூப்பராக இருக்குது.
ம் சூப்பராக இருக்குது. சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா வாசனை இருக்குது.
இந்த மாதிரி எங்கே செஞ்சு சாப்பிட்றதுலாம் அப்பா.
ம் இந்த மாதிரிலாம் செஞ்சிடலாம். நம்ம காட்டில் காய் இருக்குதுல்ல, இந்த மாதிரிலாம் செஞ்சிடலாம்.
ம் சரி, ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ம் இன்னும் என்ன காய்க்குது, உடனே செஞ்சிடலாம். பச்சரிசி சோறாகி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது.
இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
அப்பெல்லாம் சோள சோத்துக்கும் பச்சை கொட்டை சோத்துக்கும் அப்படி மிருகம்.
ம் ம் நாங்களும் அப்படித்தான் செய்வோம். பச்சரிசி சோறு, சோளச்சோறு, தட்டைக்கொட்டை பச்சைக்காய் காட்டில் பொறிச்சிட்டு வந்து கடைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே தட்டைக்கொட்டை போட்டு ஆகலாம், பருப்பு போட்டு செய்யலாம், எல்லாமே செய்யலாம்.
ஆ.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரெட்டை ராஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
முப்பது போடுற வீடியோ உங்களோட உடனே வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.